யாரையும் அவர்கள் திருப்பி அனுப்ப மாட்டார்கள். நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. திருப்பி அனுப்ப போவது யாரு என்று சொன்னால், முன்னரும் ஒரு காணொலியில் நான் தெரிவித்திருக்கிறேன், ஒர்க் விசா முடிந்து இங்கே இருப்பவர்கள் அவர்கள் படிப்படியாக எல்லோரையும் விசாரணை செய்ய போகிறார்கள். உங்களது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது முன்னர் இருந்ததை விட ஒரு கொஞ்சம் குறைவாக PR வழங்குகின்ற செயற்பாடு இடம்பெறப் போகிறது. எனவே உங்களது விண்ணப்பங்கள் யாவும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இன்னொரு இந்த வருடத்துக்கிடையில் அவர்கள் குறிப்பிட்டதின்படி டொரண்டோ பகுதியில் வசிப்பவர்களாக இருந்தால் ஜூன் ஜூலைக்குள்ளே அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுகள் வெளிவந்து விடும் என்று சொல்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி உறவுகளை, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்று என்ன காணொலி என்று சொன்னால், பலர் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்ற வினாக்களுக்கும் எனது காணொலிகள் மூலம் நீங்கள் கேட்டிருக்கின்ற வினாக்களுக்குமான விடையாகத்தான் இந்த காணொலி அமைந்து வரப்போகிறது. பலர் தாயக தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்திருக்கிறீர்கள். நாங்கள் கூட புலம்பெயர்ந்து வந்தவர்கள்தான். இந்த நாட்டிலே வசித்தாலும் கூட நாங்களும் புலம்பெயர்ந்து வந்தவர்கள்தான். இந்த புலம்பெயர்ந்து வந்தவர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு அச்சம், அதாவது அண்மை காலமாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், விசிட்டர்ஸ் விசா மூலம் இந்த நாட்டுக்கு வருகை தந்து அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்கள் அச்சம் கொண்டு என்னிடம் கேட்கின்ற கேள்விகளுக்கான பதிலாகத்தான் இது இருக்கிறது. இந்த கேள்வி பதில்கள் எல்லாம் நான் எழுந்த மானத்திலே உங்களுக்கு சொல்வது அல்ல. ஏதோ காலம் ஓடுகிறது, ஏதோ சொல்லிவிட்டு போவோம் என்று சொல்கின்ற செயல்கள் அல்ல. நான் பல்வேறுபட்ட லோயர்ஸ், அவர்களோடு வேலை செய்கின்றவர்கள் மற்றும் இது சம்பந்தப்பட்டவர்கள், இந்த சட்டத்தோடு நெருங்கியவர்களோடு உரையாடி அவர்கள் மூலமாக அவர்கள் தருகின்ற தகவல்களை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சில செய்திகளும் அப்படித்தான். சில நம்பகரமான நம்பிக்கை மிகுந்த இணையதளங்கள் மூலமாக மொழிபெயர்த்து உங்களுக்கு தமிழிலே அவற்றை தந்து கொண்டிருக்கிறேன். சிலர் கடந்த காணொலியில் ஒருவர் கேட்டிருந்தார், இதை எப்படி நாம் நம்புவது என்று சொல்லி. நீங்கள் நம்பாவிட்டால் அது உங்களது பிழை. இது எனக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. என் போன்று என் நாட்டவர்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக நான் சொல்கின்ற ஒரு சிறு முயற்சியாக இது இருக்கும்.
மற்றது, காணொலிக்கு வருகிற நீங்கள் தயவு செய்து அந்த லைக் பட்டினை அமர்த்தி போட்டு பாருங்கோ. 10,000, 9,000, 8,000 என்றெல்லாம் பார்க்குறீங்கள், ஆனால் லைக் பண்ணுறீங்கள் இல்லை. லைக் பண்ணினா தான் இந்த காணொலிகள் நிறைய பேரை சென்றடையும். அதே போல் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் இந்த காணொலிகளை ஷேர் பண்ணுங்கோ. அப்போ தான் இது மற்றவர்களையும் போய் சேரும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று அனைவருக்கும் இது கிடைப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். சரி, இப்பொழுது வரலாம். அதாவது இந்த விசிட்டர் விசாவிலே வந்தவர்கள் கேட்கின்ற முதலாவது கேள்வி, அண்ணா எங்களை திருப்பி அனுப்ப போகிறார்களாம் என்று. நான் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மிகுந்த ஆராய்ச்சி செய்து இப்பொழுது சொல்ல வருகின்ற விடயம், யாரையும் அவர்கள் திருப்பி அனுப்ப மாட்டார்கள். நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. திருப்பி அனுப்ப போவது யாரு என்று சொன்னால், முன்னரும் ஒரு காணொலியில் நான் தெரிவித்திருக்கிறேன், ஒர்க் விசா முடிந்து இங்கே இருப்பவர்கள், ஒர்க் விசா க்ளோஸ் பண்ணப்பட்டவர்கள், இந்த அகதி அந்தஸ்து கோரியவர்களில் அகதி அந்தஸ்து கோரி அவர்களது விண்ணப்பங்கள் பல தடவை நிராகரிக்கப்பட்டவர்கள், ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, அவர்கள் அப்பீல் பண்ணி பல தடவை நிராகரிக்கப்பட்டு இந்த நாட்டிலே தங்கியிருப்பவர்கள். இப்பொழுது சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை நாடு கடத்துகிறார்கள். அது கனடாவில் அல்ல, அமெரிக்காவிலே அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் மிக விரைவாக செயற்பட்டு ஒவ்வொரு நாளும் அங்கே கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனடாவில் அப்படி அல்ல. அப்படி அரசாங்கம் எடுக்குமாக நாங்கள் நினைக்கவில்லை. ஏனென்று சொன்னால், இது ஐநாவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற சாசனத்தின் அடிப்படையிலே கனடா ஐநாவின் ஒரு அங்கமாக இருக்கின்றபடியாலே அவர்கள் இவற்றை இப்படி செய்ய மாட்டார்கள். அதனால்தான் ட்ரம்ப் வந்தவுடன் அந்த ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து அவர் விலத்தி கொண்டார். ஐக்கிய நாடுகளுக்கு சபைக்கு கீழே இருந்தால் இவற்றையெல்லாம் செய்ய முடியாது. அதனால்தான் அவர் அதிலிருந்து விலகி கொண்டு, அதுவும் அங்கிருந்து நாடு கடத்துபவர்கள் சட்டவிரோதமாக தங்கி இருப்பவர்கள், எந்த விதமான பேப்பர்ஸும் இல்லாமல், எந்த விதமான அடையாளத்தை நிரூபிக்கின்ற ஆவணங்களும் இல்லாதவர்கள் தான் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். கனடாவிலே நீங்கள் அகதி அந்தஸ்து கோரியிருந்தால் உங்களுக்கு ஒரு பிரவுன் பேப்பர் தரப்பட்டிருக்கும். அது வைத்திருப்பவர்களுக்கு அதிலே நீங்கள் எவ்வளவு காலம் இங்கே வேலை செய்யலாம் என்கின்ற அந்த காலம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது வரைக்கும் நீங்கள் பயப்படாமல் எல்லா காரியங்களையும் செய்யலாம். அடுத்த கேள்வி, நீங்கள் கேட்கின்ற அடுத்த கேள்வி என்னவென்று சொன்னால், அண்ணா அகதி அந்தஸ்து கோரிக்கை விண்ணப்பித்து இவ்வளவு நாட்களாகிவிட்டன, இன்னும் எங்களது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, என்ன நடைபெறுகிறது? நான் இது சம்பந்தமாக சில சட்டவாளர்களோடு கதைத்த வேளையில் அவர்கள் தருகின்ற பதிலாக இருப்பது, இப்பொழுது ஒரு சிலருக்கு அழைப்பாணை வந்திருக்கிறது. விசாரணைகள் ஆரம்பித்திருக்கிறது. அவர்கள் படிப்படியாக எல்லோரையும் விசாரணை செய்ய போகிறார்கள். உங்களது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது முன்னர் இருந்ததை விட ஒரு கொஞ்சம் குறைவாக PR வழங்குகின்ற செயற்பாடு இடம்பெறப் போகிறது. எனவே உங்களது விண்ணப்பங்கள் யாவும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இன்னொரு இந்த வருடத்துக்கிடையில் அவர்கள் குறிப்பிட்டதின்படி டொரண்டோ பகுதியில் வசிப்பவர்களாக இருந்தால் ஜூன் ஜூலைக்குள்ளே அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுகள் வெளிவந்து விடும் என்று சொல்கிறார்கள். montreal பகுதியிலே கொஞ்சம் காலதாமதமாகும் என்று சொல்கிறார்கள். செப்டம்பர் அக்டோபர் பகுதிகளிலே அவை நிறைவடைந்து விடும் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இப்பொழுது இந்த எல்லாவற்றையுமே நிறுத்தி இருக்கிறார்கள். முன்னர் நீங்கள் பார்த்தால் எல்லா பக்கத்தாலும் மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அதாவது ஸ்டூடெண்ட் விசாவுக்கு மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள், ஒர்க் விசாவில் மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அகதி அந்தஸ்து கோருபவர்களது எண்ணிக்கை அதிகரித்து போய் இருந்தது. இப்பொழுது எல்லாவற்றையுமே மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள், ஓரளவுக்கு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த வேலைகளை துரிதகதியில் முடிப்பதற்கு. அதே வேளையில் இங்கே இந்த வீடு வசதிகளும் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது. நிறைய அகதி அந்தஸ்து கோரியவர்கள் இந்த நாட்டுக்கு குடிபெயர்ந்தவர்களால் இப்பொழுது இந்த நாட்டிலே இந்த வீட்டு வசதிகள் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. தங்குமிட வசதிகள் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு வீட்டுக்குள்ளே 10-15 பேர் வசிக்கிறார்கள். எனவே இவையெல்லாம் கருத்திலே கொள்ளப்பட்டு மிக விரைவாக உங்களுக்குரிய தீர்ப்புகள் வழங்கப்பட போகின்றன. விசாரணைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மிக மிக விரைவாக உங்களுக்கான பதில்கள் வந்து சேரும். நீங்கள் எவற்றை பற்றியும் குழம்பிக் கொள்ள தேவையில்லை. எங்களை அனுப்பி விடுவார்கள், இத்தனை லட்சம் ரூபாய் கடன் பெற்று நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்றோம், எனவே எங்களை பிடித்து அனுப்பினால் என்னவாகும் என்றெல்லாம் நீங்கள் யோசிப்பதும் என்னிடம் கேட்பதும் எனக்கு புரிகிறது. எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். அது சம்பந்தமாக மிக விரைவிலே உங்களுக்கு சரியான தகவல்கள் வந்து சேரும். அதே வேளையில் இந்த ஒர்க் பெர்மிட் எடுக்கலாமா என்று பலர் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அது தொடர்பாக அடுத்து வருகின்ற ஒரு காணொளி உங்களுக்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். மிக விரைவிலே அந்த தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். எப்படி நீங்கள் எந்த ஒரு ஏஜென்ட்டையும் பிடிக்காமல் எப்படி நீங்கள் ஒர்க் பெர்மிட் எடுப்பது என்பது தொடர்பாக அடுத்த காணொளி நான் தயாரித்து கொண்டிருக்கின்றேன். அது உங்களை வந்து சேரும். மிக இலகுவாக நீங்கள் கனடாவுக்குள் ஒர்க் பெர்மிட் எடுத்து வந்து சேரலாம். ஆனால் முன்னைய போன்று அல்ல, அதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முன்னர் ஒர்க் விசா இருந்தால் 2 வருடங்களோ 2.5 வருடங்களோ முடித்த பிற்பாடு அதை நீங்கள் பிஆருக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் அப்படி அல்ல. நீங்கள் 2 வருடங்கள் அல்லது 2.5 வருடங்கள் இங்கே வேலை செய்துவிட்டு திரும்பவும் உங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பி செல்லக்கூடிய வசதிகள் தான் இங்கே இருக்கும். அதே போன்றுதான் ஸ்டூடெண்ட் விசாவும். ஸ்டூடெண்ட் விசா என்ன நடைபெறுகிறதுன்னு சொன்னால், இங்கே வந்து நீங்கள் கல்வியை கற்றுவிட்டு நீங்கள் திரும்பவும் உங்களது நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். நீங்கள் அசலம் அடிக்க முடியாது. அதனை கருத்திலே கொண்டு நீங்கள் செயற்படுங்கள். மற்ற பயப்பட, அதாவது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து அகதி அந்தஸ்து கோரி இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கான விசாரணைகள் மிக விரைவிலே நடைபெற்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறார்கள். டொரண்டோவில் என்றால் ஜூன் ஜூலைக்குள்ளே வழங்கி விடுவார்கள். montreal என்றால் செப்டம்பர் அக்டோபர் பகுதியிலே விசாரிக்கப்பட்டு உங்களுக்குரிய தீர்ப்புகள் வந்து சேரும். அப்படி பிழைத்தால் கூட நீங்கள் அதை அப்பீல் பண்ணி கொள்ளலாம். நல்ல சட்டத்தரணிகளை பிடித்து நீங்கள் அதை மீண்டும் அப்பீல் பண்ணி கொள்ளலாம். அப்பீல் பண்ணி கொள்கின்ற வேளையில் மேலும் உங்களுக்கு காலதாமதமாகலாம். உங்களை பிடித்த எடுப்பிலே யாரும் நாடு கடத்த மாட்டார்கள். நாடு கடத்தல் இடம்பெறுகிறது அமெரிக்காவில், கனடாவில் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேள்விகளை எழுதுங்கள். நான் உங்களுக்கு பதில் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஏழுமான வரைக்கும் நான் வழங்குகின்ற பதில்கள் எல்லாம் நான் சட்டத்தரணிகள் மூலமாக, அவர்களோடு வேலை செய்பவர்கள் மூலமாக ஆய்ந்து ஆராய்ந்து அவர்கள் வாயிலிருந்து என்ன வருகிறது என்பதை எடுத்துத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி உறவுகளே, இது பிரயோசனமாக இருந்திருக்கும் என்றால் உங்களது உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். யாரும் பயப்படாதீர்கள், கனடா உங்களை எதுவும் செய்துவிடாது என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.